மாட்டோட கொம்பு, மாட்டில் கொம் கொம்பில் தயாரிக்கப்பட்ட இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
No, this one I like.
இப்போ நாங்கள் நிற்கிறோம் வந்து கல்லுகளில் தயாரிக்கப்பட்ட டொலஸ், பெருமதி மிக்க கல்லுகள். இது வந்து சங்கு, உண்மையான சங்கு தான், வலம்புரி கிடையாது. இது வந்து இடம்புரி. அதே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக செஞ்சு வச்சுக்கிறாங்க இந்த இடம்புரி சங்கு. அதே மாதிரி கல்லில் மோதிரம் செஞ்சுக்காங்க பாருங்கள்.
இதெல்லாம் பத்தி
காய்க்குள்ள இருநூற்றம்பது கிராமுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். சின்னதாக தான் இருக்குது, ஆனால் சரியான வெயிட். இது சின்ன கல்லாக இருக்குது, ஆனால் இருநூற்றம்பது கிராம் வரும்.
எல்லாமே எனக்கு நல்லா இருக்கு.
எல்லாமே பெருமதி மிக்க வாய்ந்தது, எல்லாமே பெருமதி. இங்கே வந்து எங்கண்ட சிலைகள், கடவுளோட சிலைகள் எல்லாம் இருக்குது.
இது ரெண்டுமே
பிரம்மா, பிள்ளையார் எல்லாமே இருக்குது.
காசிக்கல்
அதே மாதிரி டாசி கல்லுகள் இந்த இருக்கிறது. இதெல்லாம் டாசி கல், ஒவ்வொரு ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு இது. அதே கல்லில் செய்த மோதிரங்கள் எல்லாம் குறைஞ்ச விலை தான். இதெல்லாம் எங்கே ஊரில் கிடைக்காது. அதே மாதிரி கல்லிலே செய்த காப்பு. இது வந்து கல், ஆனால் பார்க்க வேறு மாதிரி இருக்கு, ஆனால் கல்.
புத்தர் ஆகுமா? ம் புத்தர்.
பிள்ளையார்,
நான் முதல்ல பாரிஸ் தான் இருந்தேன். ஏன்னா ஃபுல்லாக கல்லாவே இருந்துட்டா நல்லா இருக்கும்.
புத்தர்,
ஏன்னா இதுல பாதி இடம் வந்துருச்சு, திடீர்னு கருத்துருச்சுன்னா
இது எல்லாமே கல்லில் செய்தது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க.
கல்லு
மணி எங்கள்ட ஊரில் பார்த்ததுக்கு இப்போ இங்கே பார்க்குறேன்.
என்ன ப்ரைஸ் எனக்கு?
இது வேணாம். கலர் வந்து ஒரே கலரா இருக்கு. அப்புறம் எந்த சட்டைக்குமே போட முடியாது.
Excuse me, how much this one?
Uh, two hundred fifty.
Two hundred fifty, இருநூற்றி ஐம்பது ரூபா.
I need two hundred.
ஆ, இது வந்து இருநூறுவா. பிள்ளையார் படம் பொறிச்சிருக்கு, அதில் நந்தி.
இது நல்லா சிம்பிளா இருக்கு.
எல்லாமே கல். எங்கள் ஊரில் தூக்கி எறிகிற கல்லெல்லாம் இங்கே அழகு, எல்லாமே காசு இங்கே.
ஆனா ரொம்ப சிம்பிளா இருக்குன்றீங்களா? நல்லா இல்லைன்றீங்களா?
இது வந்து மாட்டுற கொம்புன்னு நினைக்கிறேன். ஆமாம், கொம்பு தான். இந்த அப்படியே சீவி அப்படியே ஒரு இதாக்கியிருக்காங்க.
இதுவும் எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு இதுவும் பிடிச்சிருக்கு, இதுவும் பிடிச்சிருக்கு, இதுவும் பிடிச்சிருக்கு.
ஆமாம்.
ம், ஆமாம் ஆமாம், இல்லை கல், கல்லுலேயே இது மாதிரி செஞ்சுருக்காங்க நார்மலாக.
How much this one? Hmm.
อันนั้น two hundred fifty.
Two hundred.
இது எல்லாம் வந்து இருநூறுவா. எங்களோட ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும், கருக்காது. இது வந்து ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறாங்க, கருக்காது, ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும்.
Two hundred fifty.
ஆ இருநூற்றி ஐம்பது ரூபாயாம்மா. எல்லாம் ஊர் காசு பார்க்கல இங்கே குறைவு தான் எல்லாமே. அதான்
நல்லா கண்டு பார்த்துட்டு
எனக்கு என்ன?
இது என்ன சார் புளியாம்பழம் மாதிரி?
கல்லில் செய்த புளியம்பழம்.
சரி, பித்தளை.
ஆ இது உருக்கு, ஈய மாதிரி உருக்கு, எல்லாமே உருக்குல செய்தது.
One hundred, one hundred.
எல்லாம் நூறுரூவாய்.
திரிசூலம்,
சூலம்
பிரம்மாண்ட
பிரம்மாட ஆயுதமாகும்,
பச்சுராயுதம்,
வஜ்ர ஆயுதம்.
கருடன், இந்த யானை, இதெல்லாம் பித்தளை என்ன?
ம் எல்லாமே ஒவ்வொரு கடவுளோட ஆயுதம். எல்லாமே எல்லாமே என்னத்தில் வச்சுங்க உருக்கு ஃபுல்லாக. ம் புடலங்காய் கத்திரிக்காய் பால்.
இதாரு குதிரை, இதெல்லாம் லக்கிக்கு யூஸ் பண்ணுற பொருள் தானே?
ம்
அந்த அதிர்ஷ்டத்துக்கு வைக்கிற பொருள்.
சிலையாகவும் இருக்குது, ரிங்காகவும் இருக்குது, மோதிரமாகவும் இருக்குது. அதே இது
ம் ம் என்னது?
Fifty, fifty.
பஜ்ஜி பஜ்ஜி இதெல்லாம் ஐம்பது ரூபா அமன்.
ம்
ம் இந்த யானை இது என்ன மெட்டீரியல்? பித்தளை தானே?
உருக்கு பித்தளை.
உருக்கோ பித்தளையோ?
Mahalakshmi.
ஆ, லக்ஷ்மியா?